சினிமா எவ்வளவோ மாறிடுச்சு, ஆனால் நீங்கள் இன்னும் மாறலையே ப்ரோ அப்படின்னு தோணும் இந்த படம் பார்க்குறப்ப. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜென்பு சினிமாஸின் நீலகண்டா ரிவ்யூ. வாங்க கதைக்குள்ளார போகலாம். இது ஒரு தெலுங்கு படம், தமிழ் டப்பிங்கில் வந்திருக்கு ஓடிடியில். படத்தினுடைய ஓப்பனிங்லேயே தெலுங்கு படத்துக்கான ஒரே ஒரு கேள்வி தான், யார் அந்த நீலகண்டன் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க பிரின்சிபால் கிட்ட. அவரோ இந்த கதையை சொல்லணும்னா ரொம்ப நேரம் ஆகுங்க, அவரும் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேங்கிறாரு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி போனால் இதே பள்ளியில் படிச்சுட்டு இருந்தவன் தான் நீலகண்டன். மிகச்சிறந்த படிப்பாளி. அன்னைக்கு இரவு என்ன நடந்தது தெரியுமா? நீலகண்டனா மாஸ்டர் மகேந்திரனும் அவர் ஃப்ரெண்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு சைக்கிளில் வாத்தியார் போறாரு. வணக்கம் வச்சுட்டு இந்த நேரத்தில் என்னடா இந்த வாத்தியார் இங்கே போயிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, இங்கே பாரு ஷார்ட்கட்டில் அந்த இடத்துக்கு போயிடலாம், அதுக்கு ஒரே வழி ஸ்கூலுக்குள்ளார வந்து காம்பவுண்ட் சுவரை தாண்டி போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சரின்னு போகிறப்ப ஃப்ரெண்டு காலில் கண்ணாடி குத்திடுறது. செக்யூரிட்டி கிட்ட ஃபர்ஸ்ட் எய்டு ஏதாவது இருந்தால் கேள்றான்னு ஃப்ரெண்டு சொல்ல, மகேந்திரனும் செக்யூரிட்டியை போய் எழுப்ப போக அவரும் மல்லாக்கப்படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல. ரூமு திறந்துருக்கு. உள்ளே போந்து ஃபர்ஸ்ட் எய்டு இருக்கான்னு பார்க்கறதுக்குள்ளார இவங்க ரோட்டில் பார்த்த வாத்தியார் இருக்கார் இல்லையா, உடனே கழுத்தில் கையை வச்சு வாடா பஞ்சாயத்துக்குன்னு இழுத்துட்டு போயிடுவார். அந்த ஊரில் பஞ்சாயத்து தலைவருங்கிறவர் தான் நம்ம ராம்கி. அவர் சொல்கிற தீர்ப்புக்கு இந்த கிராமமே கட்டுப்படும். ஏன்னா மக்களை அவ்வளோ மடையனா வச்சிருக்காப்புல இந்த ஊருக்குள்ளார இந்த பஞ்சாயத்து தலைவர். மகேந்திரனுடைய அப்பாவோ இஸ்திரி போடக்கூடிய நபர். வாயை திறந்து தலைவர் முன்னாடி எதுவும் பேச முடியாதுங்கிறதுக்காக பையன் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்க பையனும் வாயை திறந்து எதுவும் பேசல. ராம்கி ஒரு தீர்ப்புன்னு சொல்றாரு. இது வரைக்கும் நீங்க கேட்டிருக்கவே முடியாது அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு. இவனுக்கு வயசு 30 வர வரைக்கும் இந்த கிராமத்தை விட்டு அவன் வெளியில போகவே கூடாது, அவனை இந்த கிராம மக்கள் எல்லாருமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கூட இன்னொரு தீர்ப்பும் சேர்த்து சொல்றாப்புல, இவன் ஸ்கூலோட நிழலை கூட மிதிக்கக்கூடாது, அதையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பஞ்சாயத்துக்குள்ளாரையே ஒரு பொண்ணு திரும்பி திரும்பி மகேந்திரனை பார்த்துட்டு இருப்பாப்புல. என்னடா நடக்குங்க அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு ஸ்கூல்லையே பையனை காதலிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. இந்த சோகம் அந்த பொண்ணுடைய தொண்டையை அடைச்சதா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு மேல் படிப்புக்காக அந்த ஊரை விட்டே வெளியில கிளம்பி போறான். இந்த இடைப்பட்ட கேப்ல ராம்கியோடைய தம்பி டாக்டருக்கு படிச்சு முடிச்சு வராப்புல. ஊருக்குள்ளார ஒரு நோய் தொற்று ஏற்பட்டு சின்ன பசங்கள்லாம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்கிறப்ப ராம்கி அந்த இடத்துல போய் இவன் என் தம்பி, இவன் இதெல்லாம் பார்த்துக்குவான்னு சொல்றாப்புல. அவனோ ஒரு கஞ்சா குடிக்கி பவுடரை கையில் போட்டு மூக்கில் உறிஞ்சிக்கிட்டு நான் சொல்கிற மருந்தை இந்த ட்ரிப்ஸில் ஏற்று அப்படின்னு கொடுக்க அங்கே படுத்திருக்கிற 10-15 குழந்தைங்களும் செத்து போகுது. தம்பியை காருக்குள்ளார வச்சு எரிச்சர்றாப்புல. தம்பி பண்ண தப்புக்கு நானே தண்டனை கொடுத்துட்டேன், இந்த ஊர் மக்கள் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கையேந்தி நிற்கிறாப்புல ராம்கி. கதையில் சுவாரஸ்யமே இல்லை அப்படிங்கிறப்ப பிருத்திவிராஜ் என்ட்ரி கொடுக்குறாரு. அவர் ஒரு சின்ன ஒரு நாட்டாம மாதிரி ஊருக்குள்ளார சுற்றிட்டு இருக்கிறாரு. ஒரு மைனர் குஞ்சுன்னு வச்சுக்குவோம். அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு தான் நம்ம மகேந்திரன் காதலிச்ச பொண்ணு. படித்து முடிச்சு இப்போ ஊருக்குள்ளார அந்த பொண்ணு வர ஏக்கத்தோடு காத்திருக்கக்கூடிய மகேந்திரனும் பஸ் ஸ்டாப்பில் போய் எட்டி பார்க்குறாப்புல. ஒரு கட்டத்தில் பிரதீப்ராஜுக்கும் காதல் விஷயம் தெரிய வருது. அப்புறம் என்ன, அடிதடி ஆரம்பிக்குது. காதல் கைகூடியதா, எதுக்காக இந்த நாட்டாமை என்னை படிக்க வைக்கல? கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. ராம்கியான நாட்டாமை அவர் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு ஹீரோ. இந்த படம் சன் நெக்ஸ்ட் ஓடிடியில் இருக்குது. விருப்பம் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போல் நம்ம சேனல் மற்ற படங்கள் ரிவ்யூ இருக்குது பாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.